சேலம் மாவட்டம் என்பது மாம்பழத்துக்கு மட்டும் பெயர் போனதல்ல. நாம் உலக பிரசித்தி பெற்ற உலகிலேயே மிக உயரமான, அதாவது கோனேரி ராஜபுரம் என்ற சிவன் கோயில் மட்டுமே 6.5 அடி உயரம் கொண்ட அந்த நடராஜர் உள்ளார். ஆனால் நாம் எல்லாம் கலியுகத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்ய முடியாதையெல்லாம், நினைக்க முடியாதெல்லாம் நாம் இங்கே நிர்மாணம் செய்து கொண்டிருக்கின்றோம். 24/1/2024 அன்று நாம் இதை நினைக்கும் போது மிக சிறிய அளவிலே நினைத்தாலும் இன்றைக்கு பல கோடி, அதாவது 9 டன் எடை கொண்ட இந்த பஞ்சலோகத்தால் ஆன நடராஜர் சிவாம்பிகாவை நாம் வடிவமைத்திருக்கிறோம் என்று சொல்வதை விட உருவாக்கி இருக்கிறோம். எப்படி குழந்தையை உருவாக்குறோம் அது மாதிரி உருவாக்கி இருக்கின்றோம். இது பல நவரத்தனங்கள், பல கிலோ எடை கொண்ட தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், ஜிங்க் ஆகியவற்றெல்லாம் கொண்டு உருவாக்கி இருக்கிறோம். நாங்கள் மாதம் மாதம் ஒரு முறை வந்து நடராஜனுடைய எப்படி ஸ்கேன் எடுத்து குழந்தை பார்க்கிறோமோ அது மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தோம். நடராஜ திரு ராஜா சபதி அவர்கள் உடன் இருந்து ஒவ்வொன்றும் இதிலெல்லாம் நான் சொல்ல வேண்டும் என்றால் மகாபாரதம் அளவுக்கு ராமாயணம் அளவுக்கு சொல்ல வேண்டும். பாருங்க, டமரூகம், சுற்றியும் உள்ள நெருப்பு ஜுவாலை, கால் எடுத்து கொள்வது ஒரே கால், இது டிரான்ஸ்போர்ட்டுக்காக குறுக்க கம்பி கொடுத்துருக்கிறோம். ஒரே காலில் 1.75 அடி பாதத்திலேயே 3.5 டன் வெயிட் வந்து நிக்குதுன்னா இந்த பிரம்மாண்டத்தை சயின்ஸால கூட செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை செஞ்சிருக்கிறோம். எப்பவுமே இந்த திருவாசகத்தை பாடிய மாணிக்க வாசகர் இருக்க வேண்டும். நடராஜரம் மாணிக்கர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் நால்வரும் வலது கை. அதுபோல கன்னி மூலையிலே கணபதி இருக்க வேண்டும். கன்னி மூலையிலே கணபதி இருக்கிறார். அதனுடைய வலது பக்கம், அதாவது சிவாம்பிகா அருகிலே செல்ல பிள்ளையான பாலமுருகன் வீற்றிருக்கிறார். அதற்கு அருகிலே உலகத்தெல்லாம் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனு இருக்கின்றார். எப்பொழுதெல்லாம் சிவன் இருப்பாரோ அப்போதெல்லாம் காக்கும் கடவுளாகிய பெருமாள் ஸ்ரீதேவி பூதியோடன் வந்து அவரோடும் உடன் உறைவார். அவரும் இருக்கின்றார். இதிலே மிகப்பெரிய சிறப்பான, அதாவது இதுவரை அறிவியலால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பிந்து என்று சொல்லப்படக்கூடிய மகாமேரு வலது பக்கம் இருக்கின்றது. அதற்கெல்லாம் பிராயசித்தமாக மிகப்பெரிய நந்தி இருக்கின்றார். இவ்வளவு பெரிய நந்தியையும் எடுத்துக்கொண்டு வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாலுகா மகாதேவ மலை என்ற மிகப்பெரிய மலை இருக்கிறது. அங்கே பல தேவதைகள் இருந்தாலும் இது இப்பொழுது பிரம்மாண்டத்தை உண்டாக்கி மிக சிறப்பை அளிக்கும். 240 கோடி ரூபாய் செலவிலே அங்கே கோபுரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அங்கே போய் இவர் வீட்டிலிருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிப்பார். ஆகவே இப்படிப்பட்ட சிறப்பு மிக்கதை எல்லோரும் உணர்ந்து ஒரு முறை வந்து தரிசனம் பன்று நடராஜர் சிவாம்பிகா சமேத 21 உபதேவதைகள் அருள் பெற்று செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சிலை செய்யறதுக்கு எத்தனை மாசங்க ஆச்சு? எத்தனை பேர் செஞ்சீங்க?
24/1/2024 அன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டோம். இடைவிடாது இவர்கள் ராஜா ஸ்தபதி அவர்கள் கூறியது போல இங்கே 27 சிற்பிகள் இருந்தார்கள். 24 பேரும் விரதம் இருந்தார்கள். விரதம் என்றால் உள்ளே நுழையும் போது குளித்து விட்டு தான் நுழைவார்கள். சாப்பிடும் போதும் சிவனை நினைத்துக் கொண்டு சாப்பிடுவார்கள். தூங்கும் போது விடைபெற்று சென்று தூங்கி வெளியிலே தூங்காமல் பாய் போடாமல் உறங்கி வந்து இவர்கள் சிற்பி சென்றால் இந்த பிரம்மாண்டம் கிடைச்சிருக்கிறது. நீங்கள் தயவு செய்து பொதுவாக பார்த்திருப்பீர்கள், அந்த நடராஜருடைய புன்சிரிப்பு அந்த சிவாம்பியோட புன்சிரிப்பு பார்த்தால் நீங்கள் ஒரு மணி நேரம் இல்ல, ஒரு நாள் இல்ல, ஒரு யுகமே பார்த்தாலும் நமக்கு அந்த ஆசை தீராது. அந்த அளவுக்கு இருக்கின்றார். இதை பற்றி எழுத வேண்டுமென்றால் 120 பக்கம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் பின்னால் வெளியிடுவோம். டமருகம் என்றால் என்ன, முயலகன் என்றால் என்ன, ஏன் ஒரே ஏகபாதத்திலே இருந்தார்? அதாவது இன்றைக்கு பிரதோஷ நாள், அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி முடிக்கிறோம். அதாவது சிவன் விஷத்தை உண்டார், ஆலாகால விஷத்தை உண்டார். அதனால்தான் நீலகண்டன் என்று பெயர். அப்படிப்பட்ட அந்த நீலகண்டன் நம்ம சிவாம்பிகா என்பதால் கழுத்தை பிடிக்கப்பட்டு விஷம் தீர்க்கப்பட்டது. அப்பொழுது ஆனந்த தாண்டவம் ஆடிய சுரூபம் தான் இது. இன்றைக்கும் பாருங்கள், பிரதோஷத்தன்று நாம் நந்திக்கு பூஜை பண்ணி நடராஜருக்கு ஊர்வலம் பண்ணி அந்த பிரகாரமாக எடுத்து வருவார்கள். அப்படிப்பட்ட மிக விசேஷமான நாள் இன்றைக்கு. அதே நாளிலே நீங்கள் எல்லாம் வந்திருந்து இதை ஆராதிக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நடராஜர் தான் இவர். தலையிலே பாருங்கள், மிகப்பெரிய ஒரு சிறகுடன் கூடியது இருக்கும், நாகம் இருக்கும். ஒவ்வொன்றும் சொன்னா நேரம் ஆயிடும்.
இல்ல, எத்தனை வருஷமா செஞ்சீங்க இந்த சிலை? அதை மட்டும்.
ஒரு வருஷம் 8 மாசம் செஞ்சாங்க.
ஒரு வருஷம் இன்னைக்கு வந்து
ஒரு வருஷம் 8 மாசம் செஞ்சு முடிச்சோம். ஆனா உலகத்துல யாருமே இந்த அளவுக்கு ஸ்பீடா செஞ்சு முடிச்சது இல்ல.
எவ்வளவு உயரம், எவ்வளவு இடம்?
மொத்தம் 13.6, 13 அடி 6 இன்ச்சு வந்து ஒன்லி நடராஜர். அதுக்கு 2 பீடமாக இருக்கிறது. அது வந்து 4.6 அடி உயரம்.